ஹாய் மக்களே, வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேங்காய்பட்டினத்தில் வந்து ஒரு நம்முடைய படகு, அதாவது படகுகள் வந்து ஆர்பாருக்கு போயிட்டே வந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்க சின்னதான் மாதா என்ற ஒரு படகு வந்து அந்த ஆர்பார் லைன்ல ஆர்பாருக்கு உள்ளாடி வரும்போது வந்து கடல் அடிச்சு அந்த படகு வந்து சில்லி வச்சு போன்றிருக்கு. அதுக்கப்புறம் சின்ன ஒரு படகு அந்த போட்ல வந்து மோதிட்டு நம்ம கரையை பஸ்கர லாரிகளும் மோதுற மாதிரி அங்கே அவர்கள் மோதிக்கொண்டு அந்த சின்ன படகு வந்து கவிழ்ந்து கீழே விழுகிறது. அந்த சின்ன படகில் உள்ள ஆட்களுக்கு என்ன ஆச்சானே தெரியல. ஆனா படகு எப்படியோ சரிஞ்சு போய் அப்படியே நிமிர்ந்துட்டது. அப்படித்தான் அந்த வீடியோல நமக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோல பார்க்கும்போது சின்ன படகு வந்து சின்ன படகுல இருக்கவங்களுக்கு நிலைமை தான் என்னன்னு தெரியல. பொதுவாகவே நம்ம சொல்லப்படுவது அந்த ஆர்பாரை பொறுத்த வரைக்கும், தேங்காய்பட்டினம் ஆர்பாரை பொறுத்த வரைக்கும் அந்த அலையில நமக்கு வள்ளமோ இல்லது விசைப்படகோ ஏதாவது கமுத்துச்சுன்னா அந்த தண்ணியில வந்து ஆட்கள் விழுந்துச்சுன்னா ஆட்கள் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைய உயிர்கள் வந்து அங்கே போயிருக்கிறது. அப்படித்தான் இங்க மக்களுக்கு நிறைய உயிர்கள் வந்து அங்க பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அழியை பொறுத்த வரைக்கும், அந்த தூண்டில் வளைவை பொறுத்த வரைக்கும் சிறிய ஒரு வித்தியாசங்கள் இருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்தால் மட்டுமே சில உயிர்களை காப்பாற்ற முடியும். ஆனால் அந்த சின்ன படகில் உள்ளவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. ஒரு நண்பர் இந்த வீடியோவை நமக்கு அனுப்பி தந்திருக்கிறார். அதை வச்சுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது பார்க்கறதுக்கே ஒரு கஷ்டமாயிருக்கு. சில நேரம் கண்ணீர் கூட வரலாம். அதில் கண் முன்னே நமக்கு இப்படிப்பட்ட துயரங்கள் நடப்பதற்கு இதை பார்க்கிறதுக்கு ஒரு இயல்பான தன்மை இருக்கிறதோ இல்லையோ, ஆனா ஆர்ப்பார விஷயங்கள்ல வந்து நம்ம இந்த தொண்டில் உள்ள விஷயங்கள்ல வந்து நிச்சயமாக கவர்மெண்ட் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற பல உயிர்களை நமக்கு நிறுத்திவிட வேண்டும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மணியை தான் நான் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.